முடிச்சுட்டு தான் போனேன்.
கிளாஸ்
அதுக்கப்புறம் தெரியுமோ
பானா கலத்து.
பானாக்களத்தை இல்லை, இந்த தையல் போடைக்க இதில் அப்படியே ஒரு கட்டு ஒன்று போ.
அப்போ குத்துனா தெரியும் தானே, என்னால் தாங்க இல்லாது.
அம்மாளேன் பேசுவார். அனைவருக்கும் வணக்கம். நான் றொஷாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு தையல் வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். என்ன
வித்தியாசமாக சமையல் அதுகள் போடுறோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு வந்து றொஷாயினியும் தைக்கக்கூடிய ஆள் என்று சொல்லி வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதோட ஆளும் தைக்கக்கூடிய ஆள் தான். உடுப்பொன்று தைக்க போகிறா. ஆனால் கொஞ்ச நாள் எத்தனை வருஷமாக தேவைப்படாம?
அது ஒரு 4-5 வருஷத்துக்கிட்ட வரும்.
4 5?
அதான் தெரியல, அப்படி ஒரு இதெல்லாம் வரும், அப்படி ஞாபகம் இல்லை.
ஆனால் குறிப்பிட்ட ஒரு 4 வருஷம் வருமான்னு நினைக்கிறேன் என்ன. ஆனால் உண்மையில் ஒரு 4 வருஷம் கிளாஸ் போய்த்தானே தையல் பழகுனது என்ன
கேம்பஸில் முடிச்சுட்டு தான் போனேன் தையல் பழகிறதுக்கு.
கிளாஸ் எல்லாம். ஏன் கேம்பஸ் மாதிரி தான் அது. உண்மையில் வந்து கேம்பஸ் போய் எப்படி பட்டம் கிடைக்குதோ அதே மாதிரி தானே இது. கிளாஸ் போய் கிளாஸ் எல்லாம் கோர்ஸ் எல்லாம் முடித்து அதுக்கு பிறகு தானே ஒரு சிறந்த ஒரு இதாக வரலாம். அப்போ அப்படியா றொஷாயினி உண்மையில் ஒரு 4 வருஷம் ஆச்சா புவிநாட கடையில் நின்றது என்ன
ஓ, பூயன நடையெல்லாம் பழகினா டோப் கவுன், மற்றது டோப் கவுன் பஞ்சாபிகள் அதெல்லாம் தைக்கிறது.
ஃபேப்ரிக்
மற்றபடி படிகள் ஷர்ட்டுகள் ஒன்றும் கட்டிங் தெரியாதபடியாக அதை நான் தைக்கிறேன் இல்லை, பழக இல்லாத. புவியனோட கடையில் நின்று தைச்சினா என்னென்றா அவர் வந்து வெட்டி தருவார். அப்போ நான் அதை பொருத்தி தைக்கிறது தானே படிகளோட ஷர்ட். அப்போ அதனால் அங்கே ஷர்ட்டெல்லாம் தைச்சினா மாடல் ஷர்ட்டெல்லாம்.
இது. அப்போ என்ற பர்த்டேக்கு தச்சு தந்த ஷர்ட்டெல்லாம் நீ தானே தைச்ச?
ஓ, அதை நான் தான் தைச்சேன்னா புவியனா என்னை வெட்டி தந்தவர், நான் தான் தைச்சேனா.
எங்களோட அம்மா கூடி எங்களோட அம்மாவுக்கும் றொஷாயினி தைச்சா தான் ஒரு விருப்பம், திருப்தி.
சரி. திருப்தியோ?
மற்ற எங்கேயும் கொடுத்து தைச்சான்னு சொன்னால் உண்மையில் அம்மாவுக்கு ஒரு சட்டை போடவே ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தான் மாமியாக்களுக்கும் மற்ற அக்காக்களுக்கும் றொஷாயினி தையல் தான் அவைகளுக்கு பிடிக்கும்.
ஓ சார்.
அப்போ இன்றைக்கு என்ன தைக்க போறீங்க?
இன்றைக்கு வந்து நான் எனக்கு தான் வந்து டொப் துணி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ நான் எந்த அளவில் டொப் துணி எடுத்து வெட்டி அதை தைச்சு காட்டுறேன்.
டொப் துணி எப்போ எடுத்தது? எனக்கு தெரியாமலுக்கு எப்போ டொப் துணி எடுத்தது?
ஏன் மறந்துட்டீங்களா? அந்த யாழ்ப்பாணம் போன மளிகை விற்பனைக்கு
எப்போ? சரி சரி சரி, அங்கே எடுத்ததா?
அதை எடுத்து 1.5 மீட்டர் 500 ரூபா.
1.5 மீட்டர் 500 ரூபா என்ன? ஆனால் உண்மையில் ஒரு கடை தானே என்ன?
ம். ஓ, அது என்ன சூப்பராக.
நல்ல மெகா சேல்ஸில் போட்டு விற்றாங்க. ஆனால் உண்மையில் சனமும் சனம்தான்.
ஆ.
எல்லா இது துணி ஐட்டங்களும் பயங்கர மலிவு தான்.
ம், கூடுதலாக துணி தான் வேண்டக்கூடிய மாதிரி இருந்தா நல்ல மலிவு தானே. அப்போ அதெல்லாம் எடுத்தேன் நான். அப்போ அது அப்படியே இருக்குது தைக்காம கனநாள. அப்போ அதை இன்றைக்கு ஒருக்கா தைச்சு காட்டுவோம்.
ஆனால் அப்படி ஒரு சேல் இனி திரும்ப போடுவாங்கன்னு தெரியல என்ன?
ம்.
ஆனால் போடுவாங்க கிட்ட. இப்போ இது இல்லை, இப்போ இது வருதல்லோ,
ஏதாச்சும் ஒன்று வரைக்க போடுவாங்க. தீபாவளியா?
தீபாவளி.
ம்.
ஆனால் தீபாவளிக்கு அப்படி நிறைய கடைகள் வந்து போடுவீனா.
ம்.
இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரையில் அப்படியான கூடுதலாக ஒவ்வொரு வருஷம் தீபாவளி, தைப்பொங்கல் அந்த இதுன்னு சொன்னால் கூடி இப்படி கொண்டாந்து அதோட சாவச்சேரி பக்கம் அந்த நிறைய கடைகள் அடிப்பினோம்.
ஆ. ம். ம்.
உடுப்பு மெயினாக அந்த உடுப்பு கடையெல்லாம் கூடுதலாக மெயினாக அதானே முக்கியம் முதல்.
ம்.
ம் சரி, அப்போ இன்றைக்கு என்ன டொப் தைக்க போகிறீங்களா?
ம். ஆ.
என்ன மாதிரி ஒரு மாடல் டொப்பா இல்லாட்டி
மாடல் டொப் என்ன, அது பிளேன் துணி தானே. அப்போ சும்மா அப்படி பட்டன் வர மாதிரி தைக்க போகிறேன். ம்.
உங்களுக்கே தைக்க போகிறீங்களா?
ஓ, எனக்கு தான் முறையாக இருக்கு. எனக்கு தச்சுங்கிறனால இல்லை.
ம் ஏன் இப்போ நாங்கள் டொப் போடல அதான்.
அப்போ நான் வந்து நீங்களா நீங்கள் விரும்பினா போட.
ஓ,
கூடுதலாக படிக்காட்டியே தான் நாங்கள் போடுறோம் போலடா. கேடா டிஷர்ட்ல இருந்து மற்ற வர ஜீன்ஸ்ல இருந்து இப்போ வந்து எது படியன் பட்டியன் இல்லையே, எல்லாமே ஒரே மாதிரி தான் வருது. சரி, அப்போ நாங்கள் டொப்பை இருக்கா இப்படி வெட்டி தைக்கிறோம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னா இதான் நான் எடுத்த டொப் துணி. இந்த துணியில் தான் நான் உங்களுக்கு எனக்கு டொப் தைச்சு காட்ட போகிறேன். சரியா? வந்து நான் துணியை வந்து நாலாக மடிக்க போகிறேன்.
ஆனால் நல்ல ஒரு துணி ஏன்னா இது.
கலரா?
ஓ, நல்ல கலரும்
ம், மற்ற நல்ல கலர் பண்ணுறத விட அந்த துணி மெட்டீரியல் நல்லா பாவிக்கும்.
இந்த துணியிலே நல்ல டிசைன் வச்சுருக்கணும் என்ன?
டிசைன் இருக்குதோ. ஆனால் என்ன 1.5 மீட்டர் 500 ரூபா தானே.
1.5 மீட்டர் 500 ரூபாய்ன்னு சொல்லிக்குள்ள எவ்வளோ ஒரு லாபம் என்ன?
ம், அதுதான் எனக்கு நல்லா தையல் காசும் இல்லை.
ம்
கடையில் கொடுத்து தைக்கிறனாலே 600 700 ரூபா வரும் தையல் காசு.
டொப் தைக்கவோ?
ம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து துணியை வந்து நான் நாலாக மடிச்சிருக்கிறேன். வந்து இந்த அளவின்படி நான் அதில் மார்க் பண்ணி கீறி இதை நான் வெட்ட போகிறேன் பாருங்க. நான் இதை வந்து நாலாக மடித்து வச்சிருக்கிறேன். இனி வந்து நான் இந்த அளவுக்கு வந்து நான் வெட்ட போகிறேன். அதாவது இந்த கழுத்தளவு வந்து நான் இதில் வந்து 3 இன்ச்சு இதில் மார்க் பண்ணியிருக்கிறேன். சரியா? அங்கால நான் ஷோல்டர் அளவு எனக்கு 3 இன்ச்சு தான். நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சு வந்து கூட விட போகிறேன். எனக்கு தையலுக்கு வேணுமென்றபடியாக ஒரு 3/4 இன்ச்சு நான் கூட விட போகிறேன்.
3.75 விட போகிறேன். சரியா? அங்கால வந்து இது வந்து அந்த கை சுற்றளவு, ஆம்கோல் அளவு, அது வந்து நான் இங்கே இதில் இருந்து ஒரு 6.5 எடுக்கிறேன். இது எந்த அளவு தானே? அப்போ நான் எனக்கு வந்து 6.5 இன்ச்சு இந்த அளவு எடுக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தளவு மற்ற ஷோல்டர் அளவு, அங்கால அந்த கை சுற்றளவு அளவு இப்படியே மார்க் பண்ணி இருக்கேன். சரியா? இனி வந்து நான் வந்து இந்த டொப்புண்ட நீளம் எடுக்க போகிறேன். இந்த டொப் அளவுக்கு நான் நீளம் வந்து 42 என்ற டொப் அளவு. அதில் நான் ஒரு இஞ்சி கூட விட போகிறேன் மடித்து தைக்கிறதுக்கு. அப்போ 43 நான் எடுக்க போகிறேன். ஒரு இஞ்சி மடித்து தைக்கணும். அப்போ நான் 43 எடுக்கிறேன். சரியா? இதுதான் வந்து டொப் நீளம். சரியா? டொப் நீளம் வந்து 43 நிற்கிது. சரியா? இனி வந்து நான் வந்து இந்த உடம்பளவை வந்து இதெல்லாம் மார்க் பண்ண போகிறேன். இது வந்து நாலாக மடிச்சிருக்கு தானே. அப்போ என் உடம்பளவை வந்து முதல்ல அடிக்க வேண்டிய வந்து 20 வருது. அப்போ நான் அதில் வந்து 10 தான் மார்க் பண்ணணும். வேறு மடிச்சிருக்கல, நாலாக மடிச்சிருக்கு தானே. அப்போ நான் வந்து இதில் வந்து 10 மார்க் பண்ண போகிறேன். இதான் இந்த உடம்பளவு. அப்போ நான் ஒரு 1.5 இஞ்சி வந்து எக்ஸ்ட்ராவாக விட போகிறேன். ஏனெண்டா தையலுக்கு எப்போவுமே வந்து ஒரு 1.5 இஞ்சி பக்கத்தில் விடணும். அதனால் வந்து நான் இடுப்பளவு வந்து மார்க் பண்ண போகிறேன். இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 19 வருது. அப்போ நான் வந்து 9.5 எடுக்க போகிறேன். சரியா? பண்ணுறேன். நாங்கால இதுக்கும் வந்து ஒரு 1.5 இன்ச்சு நான் இதில் இடைவெளி விடுறேன். சரியா? இனி பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனுக்கு வந்து எடுக்க போகிறேன். நான் ஓப்பனுக்கு வந்து இதில் அந்த ஓப்பன் நீளம் வந்து 16 விடுறேன். சரியா? இதில் 16 விட்டுட்டு இதன் ஆழம் வந்து 11 எடுக்க போகிறேன். இதில் 11 எடுத்து இதில் வந்து ஒரு இஞ்சி அந்த ஓப்பனுக்கு வந்து இதை விடுறேன். சரியா? இது ஓப்பனுக்கு. இது வந்து மேல் உடம்பு, இது வந்து இடுப்பு, இது வந்து ஓப்பன் அந்த அகலம். சரியா? இது அப்படியே நான் வந்து மார்க் பண்ண போகிறேன் ஃபுல்லாக. ஓகே, நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அளவுன்னு சொல்லிக்க மார்க் பண்ணியிருந்தேன். அந்த மார்க் பண்ணினதுக்கு நேராகவே அப்படியே நான் வந்து அந்த அப்படியே வரைபடம் மாதிரி அப்படியே கீறி இருக்கிறேன். அதாவது அந்த டொப்புண்ட வளைவுக்கு அப்படியே நான் அந்த வளைவின்படி அப்படியே கீறி இருக்கேன் பாருங்க. இது வந்து அப்படியே 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கும் விட்டு இடைவெளியும் விட்டு அப்படியே நான் அதில் வந்து மார்க் பண்ணின அளவுக்கு அப்படியே கீறி இருக்கிறேன். இதை வந்து நான் வந்து இனி வந்து வெட்ட போகிறேன்.
சரியா?
தையல் பழகிறது ஒரு விருப்பம். ஆனால் இங்கே
பழைய இல்லாமல் கிடக்கும்.
பழகலாமல் போயிட்டு.
அது நீங்கள் முதலே பழகி இருக்கணும்.
ம்.
இப்போ எல்லாம் பழகி நீங்கள் என்ன பண்ணுறாது.
ஆனால் என்னோட படித்தபடியால் 2-3 பேர் அங்கே டெய்லர் ஷாப்லாம் வேலை செய்கிறாங்க.
சரிங்க, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க டொப் வந்து இப்போ வெட்டியாச்சு. சரியா? இனி அடுத்தது வந்து கை வெட்ட போகிறேன். அதுக்கு முன்னே என்னென்னா நீங்கள் யோசிப்பீங்களா, என்னடா கழுத்துக்கு மார்க் பண்ணியிருந்தது கழுத்து வெட்டி காட்டையிலேருந்து நான் வந்து டொப் வந்து டொப் துணியிலே அப்படியே வெட்டாமல் ரெண்டா பேப்பர் ஸ்டிப் இருக்குது, பேப்பர் ஸ்டிப்பில் தான் கழுத்தை வந்து ஒட்டி தைக்க போகிறேன். அதால தான் நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கழுத்தை நான் வெட்டி காட்டையில் அப்போ அதில் வெட்டி காட்டாதபடியே பேப்பர் ஸ்டிப்பில் தான் இதில் நான் கழுத்து அளவு எடுத்து அதில் வெட்டி இதில் ஒட்டி தைக்கணும். அப்போ அதை இருக்கா வெட்டிக்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. சரி, பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து நான் வந்து கை வெட்ட போகிறேன். இந்த கையின் நீளம் வந்து 14. அப்போ நான் 14.5 விட்டு 1 இன்ச்சு வந்து அதுக்கு வந்து கூட போடுறேன் பாருங்க. ரெண்டா அப்படியே மடித்து தைக்கணும். இப்போ நீளம் வந்து 14.5 நிற்கிது. தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டு அப்படியே பாருங்கள் கையின் ஷேப்புக்கு அப்படியே மார்க் பண்ணி கீறி இருக்கேன். இதை வந்து நான் நீ வெட்ட போகிறேன். இது வந்து முக்கா கை. சரி
ஷோர்ட் கையும் போட்டு பழகணும்.
சரி, பார்த்தீங்கன்னா பாருங்க கையும் வந்து வெட்டியாச்சு, முக்கா கை.
ம்.
இனி அடுத்தது வந்து கழுத்து வெட்ட போகிறோம். அதாவது நான் இதில் வெட்டையில் பேப்பர் ஸ்டிப்பில் வந்து வெட்டி காட்டுறேன் கழுத்து. சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பேப்பர் ஸ்டிப். அப்போ அந்த பேப்பர் ஸ்டிப்பில் வந்து நம்ம வந்து இந்த கழுத்து அளவை வெட்டி இந்த மற்ற துணி டொப் துணியில் வந்து ஒட்டி தைக்கணும். அப்போ இந்த பேப்பர் ஸ்டிப்பில் வந்து நான் கழுத்து வெட்ட போகிறேன். பாருங்க பாருங்க, 3 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த கழுத்தில் நான் டொப்பில் விட்டு நான் இல்லை 3 இன்ச்சு, அதே மாதிரி இதில் நான் 3 இன்ச்சு மார்க் பண்ணுறேன்.
ம்.
சரியா? எனக்கு அந்த கழுத்து நீளம் வந்து ஒரு 6 இன்ச்சு விட போகிறேன். பாருங்க, 6 இன்ச்சு விடுறேன். அப்போ அந்த ரெண்டு வட்டியையும் அப்படியே ஜாயிண்ட் பண்ணுறேன். சரியா?
ஆனால் எல்லா அளவும் தெரியுமே என்ன, கழுத்தளவு இடுப்பளவு.
தைக்கிறது தெரியத்தானே வேணும்.
ஆ சரி.
அப்போ இது வந்து என்ன எடுத்து வைக்க போகிறோம் தெரியுமோ?
ம். பானா கழுத்து.
பானா கழுத்தே இல்லை, இது வந்து நான் பட்டை கழுத்துக்கிற போகிறேன்.
அப்போ ஆனால் இப்போ அதில் பானா மாதிரி கிடாங்க, டானா மாதிரி.
சரி, அதை நான் பட்டி வந்து அதன் அளவுக்கு அடிச்சிருக்கிறேன். இதை 3 இன்ச்சு, இந்த நீளம் வந்து 6 இன்ச்சு. இதான் இந்த கழுத்து அளவு.
ம்.
அப்போ இதில் கீறிட்டு தான் நாங்கள் என்ன கழுத்தும் வைக்கலாம். இந்த பெட்டிக்குள்ளே அடங்கணும். பானை கழுத்தும் வைக்கலாம், வட்ட கழுத்து வைக்கலாம், முக்கோண கழுத்து வைக்கலாம்.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் என்னென்ன கழுத்து வைக்க போகிறோமோ அது வந்து இவ்வளவு அந்த எங்களோட அந்த அளவு பெட்டிக்குள்ளே தான் அது அடங்கணும். என்ன கழுத்து விரும்பின கழுத்து நாங்கள் கீறலாம். அப்போ நான் இப்போ வைக்க போகிறது வந்து சும்மா பிளெயின் டாப் தானே. அப்போ நான் வந்து வட்ட கழுத்து தான் வைக்க போகிறேன். முன்னுக்கு இப்படியே வட்டன் ஒரு 3 வட்டன் வைக்கக்கூடிய மாதிரி. அப்போ நான் வந்து வட்ட கழுத்து இப்போ கீற போகிறேன்.
ம்.
இந்த அளவுக்கு வட்ட கழுத்து கீற போகிறேன். சரியா? அப்போ நான் வந்து இதை அப்படியே கீறிட்டு அந்த அளவுக்கு அப்படியே வெட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதான் இந்த முன்கழுத்து, அதாவது வட்டக்கழுத்து. சரியா? இந்த வட்டக்கழுத்து வந்து முன்னுக்கு வரும். அப்போ இனி என்ன அடுத்தது சொல்லுங்க கொஞ்சம். இனி அடுத்ததாக வந்து பின்கழுத்துக்கு வரணும். பின்கழுத்துக்கும் அதே அளவு தான். அதாவது அந்த அகலம் வந்து நான் கழுத்தளவு வந்து 3 இன்ச்சு விடுறேன். அப்போ அந்த முன்கழுத்து இறக்கம் வந்து நான் 6 இன்ச்சு விட்டேன் நான். ஆனால் இது வந்து பின்கழுத்து தானே. அப்போ நான் வந்து கொஞ்சம் கூட விட போகிறேன். என்ன ஒரே அளவாக இருக்க அவனை கொஞ்சம் கூட விட்ட வடிவாக இருக்க மாட்டேன். நான் ஒரு 7 இன்ச்சு விட போகிறேன் கழுத்தளவு, பின் கழுத்து தானே. அப்போ நான் 7 இன்ச்சு விட போகிறேன்.
ஆனால் கூடுதலாக எல்லாரும் பின்னுக்கு நல்லா இறக்கமாக தானே விடுறது கழுத்து. ஆ.
இறக்கமாக தான் போடுறது. அதுக்காண்டி நான் அடிப்பாண்டெல்லாம் போடையில டொப்பு தானே. அப்போ நான் ஒரு 7 இன்ச்சு வச்சுருக்கிறேன். சரியா? அப்போ இது வந்து அதே அளவு தான் பாருங்க. அதை பார்த்து பார்க்க போனீங்கன்னா அதில் வந்து 6 இன்ச்சு முன்கழுத்துக்கு, இது வந்து நான் 1 இன்ச்சு கூட எடுத்து 7 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். கழுத்து அகலம் எல்லாம் அதே அகலம் தான், 3 இன்ச்சு அகலம் தான்.
ஆனால் சாரி ப்ளவுஸ் எல்லாம் தப்பிடுதானே என்ன?
ஓ, சாரி ப்ளவுஸ் தைப்பேன், லேடிஸ் உடுப்பு எல்லாம் தைப்பேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பின்கழுத்தும் வெட்டியிருக்கேன். அப்போ முன்கழுத்தை விட பின்கழுத்து 1 இன்ச்சு கொஞ்சம் கூட இறக்கத்தால கூட. சரி, அப்போ என்னண்டா இனி அடுத்தது வந்து நீங்கள் பார்ப்பீங்க என்னண்டா, இதை வந்து நான் டொப் துணி இருக்குல்ல, அந்த மிச்ச துணி, அதில் வந்து இதை நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த கழுத்தை வந்து ஒட்டணும். சரியா? ஒட்டுறேன்னு தலை ஒட்டுறது. இதை வந்து அயன் பாக்ஸ் எல்லாம் ஒட்ட போகிறேன். அப்போ வந்து நான் அயன் பாக்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன் ஒட்டி. சரி, பார்த்தீங்கன்னா நான் அந்த 2 கழுத்துமே வந்து அயன் பாக்ஸில் வச்சு ஒட்டி கொண்டு வந்துட்டேன். சரியா? அப்போ நான் இனி வந்து அடுத்த வந்து டொப் வந்து இதை எப்படி முன்கழுத்து பின்கழுத்து பொருத்தி தைக்கிறேன்றதை நாங்கள் பார்ப்போம். ரெண்டு கழுத்தும் அதில் அயன் பாக்ஸில் போய் ஒட்டிட்டு வந்தாச்சு. சரி, நாங்கள் தைக்கிறத போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முன்கழுத்து. அப்போ நான் அப்படியே வட்டமாக எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து என்ன செய்ய போகிறேன்னா மடித்து இப்படியே ஃபுல்லாக தைக்க போகிறேன். சரியா?
சரி, இதை பார்த்தீங்கன்னா நான் அப்படியே மடித்து இந்த கழுத்தை வந்து மடித்து தைச்சிருக்கிறேன். இதை வந்து நான் டொப்பில் வந்து அப்படியே வச்சு தைக்கணும். அப்போ நான் வந்து இதை வந்து முன்கழுத்து தைக்க போகிறேன். அதுவும் வந்து இதில் வந்து ரெண்டு பக்கம் இருக்குது. அப்போ நான் வந்து இந்த நல்ல பக்கத்தை பார்க்குறேன். வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டு என்ன செய்ய போகிறேன், கழுத்தில் வந்து மார்க் பண்ண போகிறேன். எத்தனை சொல்லுங்க அப்போ கழுத்தில் ஜோவி?
மறந்துட்டேன்.
ஜியா வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க, எப்படி மறக்கிறீங்க? இங்கே என்ன கழுத்தில் வந்து 3 இஞ்சியில் சொன்னேன் நான். அப்போ இதில் நான் 3 இஞ்சியை மார்க் பண்ண போகிறேன்.
ஓ, 3 இன்ச்.
மார்க் பண்ணிட்டு இங்கே இருங்க, ஒரு மார்க் கொண்டு போட்டிருக்கிறேன் பாருங்க. இந்த இதில் ஒரு மார்க், இதில் ஒரு மார்க் தெரியுதல்ல.
ம்.
அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன் பாப்போம். இந்த முன்கழுத்து இருக்குது தானே, முன்கழுத்தை வந்து இந்த டொப்புண்ட நல்ல பக்கம் வச்சு இந்த முன்கழுத்தை வந்து மார்க் பண்ணி ரெண்டு அடையாளத்துலேயும் சேமா சேசமாக வச்சு முன்கழுத்து வந்து நான் அடிக்க போகிறேன்.
ம்.
சரியா? இந்த முன்கழுத்து நான் அடிக்க போகிறேன்.
ம்.
இந்த பேப்பர் ஸ்டிப் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே தையல் அந்த வட்ட வடிவுக்கு அப்படியே போட்டு கொண்டு வரணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து முன்கழுத்தை வச்சு டொப்பை வந்து நல்ல பக்கம் வச்சு இந்த கழுத்தை வந்து நான் அடிச்சிருக்கிறேன் தையலை பாருங்க. சரியா? அடிச்ச அப்புறம் இனி அடுத்த வந்து இந்த தையல் போட்டுருந்தானே, நான் இனி அடுத்த வந்து அதுக்கு பக்கத்தில் ஒரு காயிஞ்சி அளவில் அப்படியே சுற்றி நான் வட்டமாக வெட்ட போகிறேன். சரியா? இது வந்து வெட்டியாச்சு. இனி அடுத்ததாக வந்து அந்த வெட்டின அந்த துண்டு இருக்குல்ல இந்த வட்டத்தில், அது வெட்டினா தான் அப்படியே மடிஞ்சு நாங்கள் மற்ற பக்கம் தையல் போடைக்க அதை நீட்டாக அந்த அமைப்புக்கு வரும்.
ஓ, ஏன் இப்படி வெட்டுறது? ம்.
நீட்டாக வரும் மடிஞ்சு அந்த மூலைகளுக்கெல்லாம் மடிஞ்சு வடிவாக வரும். சரியா? அப்போ நான் அப்படியே அதில் வெட்டிட்டேன் என்ன பார்த்துருக்கலாம்ல. வெட்டின அப்புறம் இதை வந்து இங்கே இந்த உள்பக்கம் வந்து அங்கே கூடாத பக்கம் இந்த பக்கம் போகுது பாருங்க. இதான் வந்து கூடாத பக்கம். அப்போ கூடாத பக்கம் முடியாதான் இது தையலும் பாருங்க.
ம். ம்.
இந்த கழுத்து வந்து பின்பக்கம் போயிட்டு, இது வெளியில் வராமல் பின்பக்கம் போயிட்டு. அப்போ இதுதான் வந்து நல்ல பக்கம் இப்படி வந்துருக்கு.
ம்.
வட்ட கழுத்தை வந்துட்டல.
வாவ், நல்ல வடிவாக இருக்கா?
இதான் வந்து இதான் வந்து நல்ல பக்கம். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இதை வந்து அப்படியே மேலால் வந்து அப்படியே வட்டமாக இப்படியே தையல் போட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் அப்படியே இதில் வந்து தையல் போட்டாச்சு. சரியா? தையல் போட்டுட்டேன். இனிமேல் வந்து என்னென்னா அந்த நான் பட்டன் வைக்க போகிறேன் தானே, அப்போ கீழே சும்மா ஒரு குட்டி பேண்டு மாதிரி அந்த அதுக்கு மேலால அப்படியே இருத்தி தைக்க போகிறேன். அந்த முன்னுக்கு பேண்ட் அடிக்கிறதா பேண்ட் அடிக்கிறத காட்டுறேன், அடித்து போட்டு காட்டுறேன் எப்படி வருதுன்னு. சென்டரில் வச்சு இங்கே இப்படி தைக்க போகிறேன்.
றொஷாயினி தைக்கிற பார்க்க எனக்கு அந்தரமாக்குறாரு.
ஏன்?
இந்த ஊசி எப்படி கிட்ட கிட்ட வச்சு தைக்கக்குள்ள கையில் ஊசி குத்திருமோன்னு சொல்லி எனக்கு ஒரு பயமாகிறாரு.
கடவுள்,
உங்களை குத்துனா தெரியும் தானே, என்னால் தாங்க இல்லாது.
அம்மாளேன் பேசுவார் இல்லை சொல்லுவீங்க.
அப்படி தைக்கிற பார்க்க எனக்கு பயமாகுது.
ம் சரி, அப்படியே வந்து அந்த பேண்டை வந்து நான் அப்படியே தைச்சிட்டேன். முன்கழுத்துக்கு மேலே நான் பேண்டை தைச்சாச்சு. சரியா? அப்போ உங்களுக்கு இதை பார்க்க விளங்கும் வந்து இதில் அப்படியே பட்டன் வைக்க போகிறோம், 3 பட்டன் வைக்க போகிறேன். அதுக்கு தான் இந்த புறத்து இந்த அளவுக்கு பேண்ட் தைச்சேன். சரியா? இனி அடுத்ததாக வந்து முன்கழுத்து தைச்சிட்டேன். இனி அடுத்ததாக வந்து நான் பின்கழுத்து தைக்க போகிறேன். அதுவும் இதே மாதிரி தான். பார்த்தீங்கன்னா நான் பின்கழுத்தும் வந்து முன்கழுத்து எதே எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் அந்த பின்கழுத்தும் கழுத்தை 3 இஞ்சில் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிப்பில் அந்த மடித்து தைச்சிட்டு அதே மாதிரி தான் தைச்சது இதுவுமே. அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து அடுத்தா செய்ய போகிறது வந்து ரெண்டு கழுத்துமே முன்கழுத்தும் பின்கழுத்தும் தைச்சிட்டேன். அப்போ இனி வந்து நான் அந்த ஷோல்டர் இது வந்து கழுத்தை அப்படியே பொருத்தணும். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னாண்டா இதை வந்து ரெண்டையும் வந்து இங்கே வச்சு பொருத்த போகிறேன்னு பாருங்க. இங்கே இப்படி வச்சு நான் வந்து இதில் பொருத்த போகிறேன். பொருத்தி இதில் ஒரு அரை இன்ச்சு கணக்கில் தையல் போட போகிறேன். சரியா?
எது தைக்கிறது சுகம்? சாரி ப்ளவுஸ் தைக்கிறது சுகமா இல்லாட்டி டொப் தைக்கிறது சுகமா?
டொப் தைக்கிறது தான் சுகம்.
ஆ
பார்த்தீங்கன்னா நான் வந்து இது ரெண்டையுமே பாருங்க பொருத்திட்டேன் கழுத்து. அப்போ இதை வந்து நான் இதை அப்படியே எடுக்க போகிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, ரெண்டும் அப்படியே பொருந்திட்டு.
ம்
இங்கே இது வெளிப்பக்கம், இது வந்து நல்ல பக்கம். இங்கே ரெண்டு பக்கமுமே பொருத்திட்டேன். இனி என்ன செய்ய போகிறேன்டா, இந்த பின் இருக்கல பின் கழுத்து, இது இந்த ஷோல்டர் இருக்குல்ல, அந்த ஷோல்டரோட ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கணக்கில் நான் அப்படியே தையல் போட போகிறேன். தையல் போட்டு அப்படியே பின் கழுத்துக்கு அப்படியே வட்டமாகவும் அப்படியே பின் கழுத்தை அப்படியே அடிக்க போகிறேன். சரி சரி, பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தளவு மேலே அப்படியே மூட்டினேன் நான். இனி அதுக்கு மேலே பாருங்க, அப்படியே நான் வந்து தையல் போட்டு வச்சிருக்கேன். சரியா? இந்த இப்படியே வந்து இதை சுற்றி வர வட்டமாக இப்படியே நான் தையல் போட்டிருக்கேன். இனி அடுத்தது வந்து இதுதான் ஷோல்டருங்களுக்கு அளவு வந்து 3 இன்ச்சு நிற்கணும்னு சொன்னேன் நான். அப்போ நான் வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு விட்டுருக்குறேன். அப்போ அதுன்ற அளவுக்கு வந்து நான் வந்து கையை வந்து மூட்ட போகிறேன். சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேறுங்க முக்கால் கை எடுத்துருக்கிறேன். அப்போ என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இதை மடிக்க போகிறேன். இப்படி கீழே கீழே வரந்தானே அதை நான் மடிக்க போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னா இது வந்து கை வந்து நான் வந்து கீழே வந்து மடித்து தைச்சிட்டு இருக்கிறேன். இதை வந்து நான் அந்த கையை ரெண்டாக மடிச்சிட்டு பாருங்க, ரெண்டாக மடிக்கிறேன். என்ன காரணமாட்டா இந்த நடுவில் வந்து ஒரு மார்க் ஒன்று போடணும். சரியா? இங்கே வடத்தில் வந்து சின்ன ஒரு மார்க் ஒன்று போட போகிறேன்.
சரி, போட்டாச்சு. நீ வந்து நான் கையை வந்து பொருத்த போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மார்க் போட்டு நினைச்சிருப்பீங்க. வந்து கை வந்து கூடாத பக்கம் இருக்கணும். இது வந்து டொப் வந்து நல்ல பக்கம் வச்சிருக்கிறேன். இந்த மார்க் போட்டு நான் இந்த நடு மார்க் வந்து இந்த ஷோல்டரில் இருக்குது, இது நடு சென்டர். அப்போ இந்த சென்டரில் இந்த ஷோல்டரில் இது போட்டிருக்கேன், தையல் போட்டிருக்கேன். அதுவும் இந்த மார்க் இருக்குல்ல, இந்த மார்க் சென்டரோட வச்சு இங்கே வேறங்க இதோட வச்சு நான் தையல் வந்து இப்படி ஒரு அரை இன்ச்சு கணக்கில் அப்படியே ஃபுல்லாக தையல் போட்டு இப்படியே பொருத்த போகிறேன். சரியா? கையை அப்படியே ஃபுல்லாக பொருத்த போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொருத்திட்டேன். இனி அடுத்த பக்கமும் பொருத்த போகிறேன். நான் வந்து கை வந்து பொருத்திட்டேன். பாருங்க, இங்கே தையல் எல்லாம் வந்து இப்படியே ஃபுல்லாக அப்படியே வெட்டினதுக்கு அப்படியே தையல் போட்டிருக்கிறேன். இப்படி ஃபுல்லாக தையல் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே இதான் வந்து நல்ல பக்கம் பாருங்க, நான் தையல் போட்டிருக்கிறேன் அப்படியே. இது வந்து கையின் அளவு பாருங்க. அப்போ ஒரு பக்கம் கை வந்து நான் அப்படியே ஃபுல்லாக மூட்டிட்டேன். அதே மாதிரி இதே இப்படி இப்படி மூட்டின மாதிரி தான் மற்ற பக்கமும் அதில் கையில் வந்து நடு மார்க் பண்ணிட்டு இப்போ நான் மூட்டின போல தான் மூட்டணும். அப்போ நம்ம இதை காட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கையில் பக்கம் மூட்டிட்டு அடுத்தது என்னன்றதை நான் காட்டுறேன். சரி, பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கையுமே மூட்டிட்டேன். இனி அடுத்ததாக வந்து நான் வந்து டொப்பை வந்து ஃபுல்லாக அப்படியே மூட்ட போகிறேன். கையளவு, மேல் உடம்பு, இடுப்பளவு அப்படியே வந்து ஃபுல்லாக மூட்ட போகிறேன். அப்போ இந்த கையளவு வந்து நான் இங்கே பாருங்க ரெண்டாக மடித்து வச்சுருக்கிறேன். அப்போ நான் வந்து கை வந்து நான் 11, அப்போ 5.5 நான் இங்கே பாருங்க மார்க் பண்ணியிருக்கிறேன். சரியா? இனி உடம்பும் வந்து 20 எடுத்து நான் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அடிக்க போகிறேன். உடம்பு 20, மற்ற இடுப்பளவு 19. சரியோ? அப்போ நான் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நான் வந்து இப்படியே ஃபுல்லாக தையல் போட போகிறேன். தையல் போட்டுட்டு காட்டுறேன். சரி, வந்து ஓப்பு அளவு வந்து 16 விட போகிறேன். சரியோ? பாருங்க. அப்போ இடத்துல வந்து அப்படியே தையலை வந்து இப்படி இதெல்லாம் முடிக்கணும். இங்கால வந்து நான் ஓப்பன் தைக்க போகிறேன். அப்போ இப்படியே தையலை வந்து எல்லாம் முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு ஒரு கட்டு ஒன்று போடணும். அப்போ தான் அங்கால தையல் வந்து அவ்வளோ. சரி, அப்போ இதே போல தான் இனி வந்து நான் மற்ற பக்கமும் அடிக்க போகிறேன் இந்த உடம்பளவுக்கு. சரியா? அப்போ அடிச்சுட்டு அடுத்த கட்டத்தை காட்டுறேன் உங்களுக்கு. சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து என் உடம்பளவுக்கு கையிலேருந்து மேல் உடம்புலேருந்து இடுப்புலேருந்து அப்படியே ஓப்பன் காண அப்படியே விட்டுருக்குறேன். பாருங்க, அப்படியே தையல் போட்டிருக்கிறேன் நான்.
இந்த இப்படியே தையல் போட்டு வச்சுருக்கிறேன். இதுதான் வந்து ஓப்பன் வந்து நாங்கள் மடிக்க போகிற இடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து மடிக்கணும், சரியா? அப்போ வந்து இந்த துணியை எடுத்து நான் வந்து இப்படி ரெண்டாக மடிக்க போகிறேன். இப்படியே மடித்து நான் அப்படி இதுக்கு மேலே ஒரு தையல் ஒன்று கரையாக போட போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் அந்த கீழே இருந்து அப்படியே மேலே காண இதில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன். என்னென்னா இந்த ஓப்பன் இருக்குல்ல, அந்த சைட்டில் இந்த தையல் போடைக்க இதில் அப்படியே ஒரு கட்டு ஒன்று போட்டு தான் அங்கால கீழே வந்து தையல் போடணும். இந்த பாருங்க, நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து நான் இப்படி ஒரு கட்டை ஒன்று போடுறேன், சரியா? போட்டுட்டு இனிமேல் வந்து இதை மடிச்சிட்டு இது இப்படியே கரையாக வந்து அப்படியே ஃபுல்லாக தையல் போட சரி. இது பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் தையல் வந்து போட்டுட்டேன், சரியா? இங்கே பாருங்க, தையல் வந்து ஓப்பனுக்கு வந்து தையல் போட்டாச்சு, சரியா? இந்த இப்படியே கரையாக போட்டு வச்சுக்கிறேன். இதே போல் தான் இனி அடுத்த பக்கத்துக்கும் மடித்து தைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து சைட் ஓப்பன் வந்து ரெண்டு பக்கமுமே அடித்து முடிச்சிட்டேன். இனி கடைசியாக வந்து அந்த இறக்கத்துல கீழே ஒரு இன்ச்சு கீழே விட்டு நான் இல்லை கூட எக்ஸ்ட்ராவா, அப்போ அதை வந்து அந்த ஒரு இன்ச்சு அளவில் வந்து நான் கீழே வந்து மடித்து இப்படி ஃபுல்லாக தையல் போட போகிறேன். கீழ் மடிப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து டொப் வந்து ஃபுல்லாக தச்சு முடிச்சிட்டேன். தச்சு முடிச்சுட்டு பட்டன் இதில் கட்டியிருக்கிறேன் பாருங்க, 1 2 3 பட்டன் கட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டொப் வந்து தையல் ஃபுல்லாக முடிஞ்சுதுண்ணே. இது முன்னுக்கு, இது வந்து பின்னுக்கு.
ஆனால் இந்த கலர் போட றொஷாயினிக்கு சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
சரியா?
வெள்ளை வெள்ளை ஆள் தானே.
அப்போ இங்கே ஃபுல்லாக தையல் வந்து முடிஞ்சது. டோப் வந்து ஃபுல்லாக தைச்சி முடிச்சிட்டேன். அப்போ இதை வந்து நான் அடுத்த வீடியோக்குள்ளே போட்டு வந்தானே, அப்போ இதை நீங்கள் வந்து அப்படி இருக்கட்டும் பார்க்கலாம் ஏன்னா. அப்போ நான் வந்து வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக வந்து எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.